ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் follicular stady அப்படின்றத பற்றி ரொம்ப கிளியராக தெளிவாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணுறேங்க. Importance of follicular study to help சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு அது எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை ஷேர் பண்ணுறேன். இதுவரை நீங்கள் follicular stady பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப நான் சொல்லதான் ரைட்டான்றது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைங்க நான் இதுவரை பண்ணதில்லை அப்படின்னா என்னன்னே தெரில, ஆனால் ப்ரெக்னென்சி எனக்கு டிலே ஆகிட்டே இருக்குன்றவங்க இந்த வீடியோ பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் போய் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். follicular ஆய்வு அப்படின்றது ஒரு பெண்ணோட மாதவிடாய் சுழற்சிக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த ஓவுலேஷன் நடக்கும் இல்லையா, அந்த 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 டைம் எப்போ அப்படின்றது ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்காக அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலயமா எடுக்கப்படுற ஒரு ஸ்கேன் தான் இந்த follicular stady. இந்த follicular scan பற்றி மேலும் புரிஞ்சுக்கலாங்க. கருப்பையிலிருந்து வெளிவர காத்திருக்கிற லட்சக்கணக்கான முதிர்ச்சி அடையாத கருமுட்டைகளில் ஒரு குழந்தை உருவாகுது. நீங்கள் அண்டவிடுப்பின் போது ஒரு முதிர்ந்த முட்டை என்ன பண்ணும், நல்லா நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு முட்டை ஃபெலோபியன் குழாய் வழியாக வெளியே வரும். அது வெளியே வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும். ஒரு முட்டையும் ஒரு விந்தணும் அந்த டைமில் நீங்கள் ஒன்றா இருந்தீங்க அப்படின்றப்போ அந்த முட்டையும் ஒரு விந்தணுவும் இணையும் பொழுது அது கருவா குழந்தையாக உருவாகுது. அதற்கு தயாராகும் எதிர்பார்ப்பில் கருப்பை சுவர்களை தடிமனாகும். கருத்தரிப்பு ஏற்படாத பட்சத்தில் மாதவிடாயின் போது கருப்பை உள்சுவர் ரத்தம் இரண்டும் உடலில் வந்து சிந்தப்படுங்க. அதாவது முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க, ஒரு முட்டையானது twelve to twenty four twenty four ஹவர்ஸ்க்குள்ளே விந்தணுக்களால் pregnant ஆக முடியும். நீங்கள் அதுக்கு மேலே ஆச்சு அப்படின்றப்ப அந்த முதிர்ந்த முட்டை வந்து வெளியே இருக்காது, சரிங்களா? ஸோ அதனால் ஒரு பெண் வந்து ப்ரெக்னன்சி ஆகிறதுக்கு எந்த நாளில் வந்து ஓவுலேஷன் நடக்குது, எப்போ வந்து முட்டை வெளியே வருது அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்காக இந்த follicular stady வந்து பண்ணுவாங்க. வழக்கமாக மாதவிடாய் சுழற்சி நீங்கள் கொண்டிருக்கீங்க அப்படின்றப்போ கடைசி மாதவிடாயோட முதல் நாளிலிருந்து எண்ணி பதினோராவது நாள் இருபத்தோராவது நாளுக்குள்ளே அன் உங்களுக்கு வந்து அண்டவிடுப்பு இருக்கும் சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் ரெகுலர் பீரியடாக இருந்தீங்கன்றப்போ இது எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்காது. பல பெண்களுக்கு ப ஒவ்வொரு மாதம் வேறு வேறு மாதிரிலாம் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு எப்படின்றத நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஒரு சில பேருக்கு அவங்களுக்கு வந்து மாதவிடாய் ஆகு ஆகாது, ஓவுலேஷன் வரதே தெரியாது, கருமுட்டை வரைய வரதே தெரியாது. இது மாதிரி தெரியாதவங்களுக்குலாம் அந்த follicular stady வந்து பண்ணுவாங்க. பெண்ணோட இனப்பெருக்க அமைப்பில் கருப்பை நுண்ணறை நுண்ணறைகள் அப்படின்ற ஒரு சிறிய திசு ஒன்று இருக்குங்க. அது நம்மளுக்கு ஓவுலேஷன் நடக்கிற டைமில் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்காக கருமுட்டைகளை வந்து வெளியிடும். அப்போ கருமுட்டைகளை வெளி வெளியிடும் பொழுது அந்த நுண்ணறைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் முட்டை வளர ஒரு திரவ பகுதி அது. அந்த முட்டை வளர்கிற அந்த பகுதி வந்து கொஞ்சம் அதிகரிக்கும், அந்த நுண்ணறை கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அந்த follicular stady பண்ணும் பொழுது அந்த மாதவிடாய் சுழற்சியின் போது கருப்பைகள் தவறாமல் ஸ்கேன் செஞ்சு பார்த்தோம் அப்படின்றப்போ எப்போ நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் அதிகம், எப்போ உங்களுக்கு கருமுட்டைகள் வந்து வெளியே வரப்போகுது அப்படின்றத வந்து டாக்டர் வந்து செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுதான் ஃபாலிக் இப்போ நீங்கள் இப்போ வெளியே வரப்போகுது, இந்த டைம் ஒன்றா இருங்க அப்படின்றத வந்து நமக்கு ஒரு ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த முட்டைகள் நல்லா முதிர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்றப்போ நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டுருங்கன்றப்போ அந்த டைம் நீங்கள் ஒன்றா இருந்தீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம், சரிங்களா? இது வந்து இதனால் பண்ணுறது யூஸ் என்னன்றது ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஃபாலிஸ் follicular ஸ்டடியோட யூஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. கருமுட்டையை கருப்பையில் அந்த செயல்படுற நுண் அறைகள் வந்து அந்த எவ்வளோ கருமுட்டைகள் வந்து க்ரோத் ஆகுது, அதில் ஸ்ட்ராங்கான கருமுட்டைகள் எவ்வளோ இருக்குது, இயற்கையாக கருமுட்டைகள் எவ்வளோ உரு இருக்குதுன்றதை செக் பண்ணி பார்ப்பாங்க. முக்கியமாக ஒரு ஜோடி கர்ப்பமாக இருக்க முயற்சி செய் அதாவது எத்தனை கருமுட்டைகள் ஆரோக்கியமாக இருக்குன்றதை செக் பண்ணி பார்ப்பாங்க.
இதை வந்து எப்படி செக் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னா, இப்போ பெண்ணோட பிறப்புறுப்பு வழியாக ஒரு கருவி அமைச்சு சின்னதாக தான் இருக்கும், அது உள்ளே போயிட்டு செக் பண்ணி ஒரு படம் மாதிரி காட்டும். நம்ம கருமுட்டை வெளிவர வாய்ப்பு இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணி காட்டும். சரிங்களா? இந்த follicular stady யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்றப்போ, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு வருஷத்துக்கு மேலே நான் ஒன்றா இருக்கேன், பட் வந்து என்னால் ப்ரெக்னென்ட் ஆக முடியாமல் போகுதுன்றவங்க பண்ணலாம். இல்லை முப்பது நாற்பது அதே மாதிரி வந்து எனக்கு வந்து கருமுட்டை வெளியே வர்றதே தெரில, எனக்கு ஓவலேஷன் நடக்கிறதே தெரிலன்றவங்க பண்ணலாம். அதே மாதிரி எனக்கு பீரியட் சரியாக ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் வலி இருக்குது, கருப்பைக்கு பக்கத்தில் வலி இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் பண்ண முடியுதுன்றப்போ நீங்கள் பண்ணலாம். முக்கியமாக அண்டவிடுப்பே எனக்கு சரியாக தெரியலங்க, ஓவலேஷனே தெரியல அப்படின்றவங்க தாராளமாக பண்ணலாம். சரி, இந்த follicular stady பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். சரிங்களா? சரி, எத்தனை டைம் வந்து இதை ஸ்கேன் பண்ணுவாங்க அப்படின்றப்போ, இப்போ உங்களுக்கு உங்களுடைய ஓவலேஷன் டேட் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்றப்போ ஒரு ஒரு டைமும் எட்டு இல்லை பத்து ஸ்கேன் கூட பண்ணுவாங்க. அடிப்படை டாக்டருக்கு வந்து அந்த நுண்ணுரைகள் ஆரம்ப கட்டத்தை அறிய உதவும். அதாவது எங்கே இருக்குது follicular scan மூலயமா அந்த ஓவலேஷன் டேட்டு சரியான டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. நிறைய பேர், என்னுடைய சகோதரி பெரியம்மா பொண்ணு மூணு வருஷம் ப்ரெக்னென்ட் ஆகாமல் இருந்தாங்க. அவங்க ரெகுலராகவே follicular stady பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க டாக்டர் சொன்ன டேட்டில் தான் ஒன்றா இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு அழகாக ஒரு பெண் குழந்தை இருக்குது, ஒரு ஆண் குழந்தை இருக்குது. ஸோ அதனால் follicular stady ஒரு டைம் போய் நீங்கள் பண்ணிட்டு வரணும். உங்களுக்கு ஓவலேஷன் தெரில, எதுவுமே தெரில, எனக்கு எப்போ வருதுன்னே தெரிலன்றவங்க கண்டிப்பாக பண்ணணும். இதனால் பக்க விளைவுகள் எதுவுமே கிடையவே கிடையாது. எத்தனை நாளில் வந்து ஓவலேஷன் follicular stady பண்ணப்படுதுன்னா, மாதவிடாய் சுழற்சியோட எட்டு முதல் பத்தாவது நாளில் வந்து follicular scan பண்ணுவாங்க. முக்கியமாக அந்த நுண்ணுரையோட சராசரி விட்டம் வந்து இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்கு வரை மீட்டர் வரை இருக்கணும். follicular ஆய்வு கர்ப்பத்தை உறுதிப்படுத்த முடியுமானா ப்ரெக்னன்ஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். முக்கியமாக நிறைய பேர் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா? ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த follicular stady பண்ணுறது. இது ரொம்ப ஷார்ட்டாக, இது கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்ன, ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணுன்றப்போ எந்த டைமில் ஒன்றா இருக்கலாம், எந்த டைமில் உங்கள் கருமுட்டை வெளியே வரும் அப்படின்றத ஸ்கேன் மூல அந்த அதாவது அந்த அந்த கருவி உள்ளே செலுத்தி அதன் மூலயமா நம்மளுக்கு சொல்கிறது. சரிங்களா? இதுதான் follicular stady. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே சீக்கிரமாக அழகாக ஹெல்த்தியான ஒரு குழந்தை பிறக்க போது உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.